யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனங்களை நாம் வாசிக்கும் போது,
பஸ்கா பண்டிகை வர 6 நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள். மார்த்தாள் பணிவிடை செய்தாள். லாசருவும் அவருடனே கூட பந்தி இருந்தவர்களில் ஒருவனாய் இருந்தான். அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் எனும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது.
அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தால் நிறைந்தது. அந்த வீடு முழுவதும் அந்த வாசனையாலே நிறைந்தது. இந்த வாசனை எங்கிருந்து வந்தது என்று கேட்டா, அந்த பாட்டில் இருக்கிற வரைக்கும் அந்த வாசனை வரல, வெளியே தெரியல. அந்த வாசனை எங்க வந்துச்சுன்னு கேட்டா, நீங்க அந்த வசனத்தை வாசித்த பொழுது அங்க வாசிக்கிறோம், அந்த தைலத்தை இயேசுவின் பாதங்கள்ல அவள் பூசின போது அந்த பரிமளம் என்ன செய்தது? வீடு முழுவதும் அந்த வாசனை நிரம்பினது. கர்த்தர் சகோதரிகளுக்கு கொடுத்த ஊழியத்தில் ஒரு பெரிய ஊழியம் என்னவென்றால், இயேசுவின் நற்கந்தத்தை, இயேசுவின் வாசனையை வீட்டில் உள்ளவர்கள் எல்லாரும் நுகரும்படி கர்த்தர் அவருடைய சின்ன செய்கையை வைத்து தேவன் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அது ஒரு சின்ன புட்டி தான், அது ஒரு சின்ன பாட்டில் தான். ஆனால் அந்த பாட்டிலில் இருந்த கண்டென்ட்ஸை ஒரு பெண் இயேசுவின் பாதத்தில் ஊற்றின போது அந்த வீடு முழுவதும் அந்த வாசனையினால் நிரம்பினது. அதை பார்த்த உடனே சீஷர்களில் ஒருவன் இயேசுவை காட்டி கொடுக்க போகிற யூதாஸ் காரியோத் சொல்லுகிறான், இந்த பெண்ணுக்கு இந்த வியாபாரம் பண்ண தெரியல, இதை வச்சு காசு பார்க்க தெரியல, இதை வேஸ்ட் பண்ணிட்டான்னு சொல்லும் பொழுது இயேசு உடனே சொல்லுகிறார் 7ஆம் வசனத்துல, என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்காக இதை வைத்திருந்தாள். அப்போ இந்த பெண்ணினுடைய கிரியை என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இயேசுவினுடைய மரணத்தை குறித்து முதலாவது உலகம் அறியும்படி பறைசாற்றினவள் யார் என்றால் பேதுரு அல்ல, பவுல் அல்ல, முதலாவது இந்த மரியாள் தான். இயேசு மரணத்தை குறித்து அறிவித்த முதல் பெண் இந்த மரியாள் தான். எவ்வளவு பெரிய சத்தியம் தெரியுமா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுவார், சிலுவையின் உபதேசத்தை அல்லாமல் வேறு ஒன்றையும் நான் உங்களுக்கு வெளிப்படுத்த நான் மனமா இல்லைன்னு சொல்லுவார். சிலுவையின் உபதேசம்தான் கெட்டு போகிறவர்களுக்கு ரட்சிப்பு.
இயேசு என் பாவங்களுக்காக மரித்தார், இயேசு என்னுடைய அக்கிரமங்களுக்காக மரித்தார். இதைவிட ஒரு நற்செய்தி இந்த உலகத்தில் வேறு ஒன்றும் இல்லை. இந்த முதலாவது நற்செய்தியை வாசனையின் மூலமாக வெளிப்படுத்த தேவன் பயன்படுத்தினது ஒரு ஆண் அல்ல, ஒரு பெண் தான். இவங்க எல்லாம் நினைச்சாங்க இந்த வாசனை ஏதோ சும்மா வாசனை வருதுன்னு. ஆனா இயேசு சொல்லுகிறார், என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்காக இதை வைத்திருந்தாள், என்னுடைய மரணத்தை வெளிப்படுத்தும்படி இதை செய்தாள். நான் சொல்லுவேன், ஸ்திரீகளுக்கு தேவன் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம் இங்க பார்க்கிறோம். இயேசுவினுடைய மரணத்தை உலகத்திற்கு அறிவிக்கும்படி தேவன் இந்த ஸ்திரீகளை பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. மற்றவங்க சிந்தனை எல்லாம் வியாபாரம், பணம், உலகத்துல எப்படி ஆஸ்தி சம்பாதிக்கிறது, எப்படி அவங்க பணத்தை சேர்க்கிறது, இதுதான் அவங்களுடைய கவனமா இருக்கும். ஆனா விலையேறப்பட்டதை கூட வியாபாரத்துக்காக பயன்படுத்தாம எங்கும் இயேசுவின் சுகந்த வாசனை பரம்பும்படியாக ஒரு நற்கந்தமாக தன்னை ஒப்பு கொடுத்தது யார் என்றால் இந்த மரியாள். இன்னைக்கு நம்முடைய வீட்டின் தேவைகளுக்காக உழைப்பதற்காக கஷ்டப்படுறதுக்கு, பணம் சம்பாதிப்பதற்கு தேவன் ஆண்களை வைத்திருக்கிறார். அவங்க போய் வேலை செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்க, சம்பாதிக்கிறாங்க. நாம கூட ஒரு சிலர் அதை செய்யறோம். ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய அழைப்பு என்னன்னா, சம்பாதிப்பதை விட இயேசுவினுடைய மரணத்தை குறித்து அறிவிப்பதற்கு தேவன் ஸ்திரீகளை ஆயத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. தேவன் அவர்களை அதற்கென்று தெரிந்தெடுக்கிறார். அவருடைய சுவிசேஷத்தை சுகந்த வாசனையாக எல்லா இடத்திலேயும் செலுத்தும்படியாக தேவன் பயன்படுத்துகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டா. இந்த சுகந்த வாசனையினுடைய மேன்மை என்ன தெரியுமாங்க? இந்த வாசனையை யாராலுமே தவிர்க்க முடியாது. அதான் வாசனை, தவிர்க்க முடியாது. உதாரணமா இப்ப பால்கனில சில பேர் உட்காந்துருக்கீங்க, உங்களால வந்து என்ன பார்க்க முடியாது. ஏன்னா நீங்க ரொம்ப தள்ளி உட்காந்துருக்கீங்க, நானும் ரொம்ப கீழே இறங்கி உட்காந்துருக்கேன். அதனால என்ன நீங்க பார்க்க முடியாத ஒரு தூரத்துல உட்காந்துருக்கிறீங்க. ஆனால் கண்ணு பார்க்க முடியாம சில இடங்களுக்கு நம்ம போயிட்டாலும் இந்த வாசனைன்னு இருக்கு பாருங்க, அது எவ்வளவு தூரத்துல இருந்தா என்ன பண்ணிரும், நம்ம மேல வீசும். சில ஆண்டுகளுக்கு முன்பாக இங்க பக்கத்துல இப்ப இந்த ஜாக் சிட்டின்னு ஒன்று பெருசா கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஃபெர்டிலைசர் கம்பெனியாக இருந்தது. ஷாவலஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி அங்க இருந்தது. அது வந்து உரம் தயாரிக்கிற ஒரு கம்பெனி. அதுதான் ஆவடியில் ரொம்ப ஃபேமஸ். அது அந்த கம்பெனியில வந்து மேல ஒரு பெரிய ஒரு பைப் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஃபெர்டிலைசர்ல இருந்து வர்ற அந்த புகையை வந்து வெளியே விடுவாங்க. நாங்க சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது, இப்போ அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது காலைல எழும்பின உடனே முதல் மூக்கில் வர்ற வாடை என்னன்னா அந்த ஃபெர்டிலைசர் வாடை தான் வரும். ஃபெர்டிலைசர் வந்து நல்ல ஸ்மெல் இருக்கும், ஆனால் அது எங்கேயோ தூரமா இருந்துச்சு. அது வாசனை அப்படிப்பட்டது தான். சத்தமே போடாது, நகரவே நகராது, எந்த அசைவுமே தெரியாது. ஆனா எல்லாருமே முகருவாங்க.
அதுதான் ஒரு பெண்ணுக்கு தேவன் கொடுத்த வேலை. இவங்க அங்கங்க பெருசா ஓட மாட்டாங்க, பெருசா புரட்ட மாட்டாங்க. ஆனா அமைதியா இருந்து அவங்க இயேசுக்காக எழுப்புகிற சுகந்த வாசனையை யாராலுமே தவிர்க்கவே முடியாது. கர்த்தர் நம்மை அப்படி பயன்படுத்த வல்லவர். விசுவாசிக்கிறவர் ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். எங்கேயுமே நீங்க பெருசா புரட்டல, பெருசா பிரபலமாகல, அது எங்கிருந்து வருதுன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த வாசனை யாராலும் தவிர்க்கவே முடியாது. அது அவர்களை நிச்சயமா ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். அதே போலதான் அந்த வீட்டுல ஒருவர் கூட தப்பிக்க முடியல. எல்லாரும் அந்த வாசனை முகரும்படியாக இயேசுவின் மரணத்தை குறித்து அறிவித்தவள் ஒரு பெண்.